வணக்கம். Siragadikka Aasai சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். முத்து ஸ்டேஷனில் எல்லா பிரச்சனையும் முடிச்சுட்டு வெளில வராரு. அப்போது முத்து மேலே பெட்டிஷன் கொடுத்த அந்த அதிகாரி ஸ்டேஷன் வாசலில் நிற்கிறாங்க. என்னடா என் மேலே பெட்டிஷன் கொடுத்து இன்ஸ்பெக்டர்கிட்டே போட்டு கொடுக்குறியா, உன்னைய நான் சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட முத்துக்கு சரியான கடுப்பாகுது. கடுப்பானோன்னே, சாருங்க பாருங்கள், உங்களுக்கு மரியாதை கொடுக்குறதே உங்கள் யூனிஃபார்முக்காக தான், ரொம்ப ஓவராக பண்ணாதீங்க, என் பொறுமைக்கு ஒரு எல்லை உண்டு, என்ன நான் பொறுத்து பொறுத்து போயிட்டே இருப்பேன், ஆனால் அதுக்கு ஒரு எல்லை உண்டு சார் அப்படிங்கிறாங்க. என்னடா பண்ணுவேன் அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லை, நான் இன்ஸ்பெக்டர் சார்கிட்ட கேட்டு வரேன் அப்படின்னு சொல்லி மள மளன்னு உள்ளே போகிறாரு. ஏய் ஏய் நில்லு நில்லு அப்படிங்கிறாங்க. ஏங்க ஏங்கன்னு மீனா கூப்பிட்றாங்க, கேட்கல. நேராக இன்ஸ்பெக்டர் சார்கிட்ட போய், சாருங்க வாங்க, இந்த மாதிரி நான் வந்து இந்த பிரச்சனையே பண்ண வேணான்னு சொல்லிட்டு கிளம்பி போகும்போது அவங்க விட மாட்றாங்க. யார்ப்பா அப்படிங்கும்போது, இப்போ என் மேலே பெட்டிஷன் கொடுத்தாங்களா அந்த அதிகாரி தான் அப்படிங்கிறாங்க. அவனை உள்ளே கூப்பிடுங்க அப்படிங்கிறாங்க ரைட்டரை. உடனே ஓ உள்ளே வாருமியா அப்படிங்கிறாங்க. என்ன யாருன்னு என்ன நினச்சிட்டு இருக்க நீ, பிரச்சனை வேண்டாம்னு சொல்லிட்டு நான் பார்க்குறேன், உன் வேலையை காப்பாற்றுறதுக்கு நான் சொன்னோம்னா நீ என்னை தேவையில்லாமல் பார்த்துட்ருக்க, அந்த பையனை அவங்கள வர சொல்லி பெட்டிஷன் கொடுக்க சொன்னால் என்ன ஆகும் தெரியுமில்ல, உன் சட்டையை நீ கலத்திட்டு ஒன்றும் இல்லாமல் அலைய வேண்டிய சூழ்நிலை வரும் உனக்கு, பார்த்துக்கோ அப்படிங்கிறாங்க. கவுந்துட்டு இருக்காங்க. உடனே முத்து சொல்கிறாரு, சார் அங்கே பாருங்கள் சார், நான் வந்து பொறுத்து போகணும் அப்படின்னு நினைக்கிறேன் நீங்கள் சொல்லுது, ஆனால் அவர் வந்து என்னை பொறுத்து போகிற விட மாட்டுறாரு அப்படிங்கிறாங்க. உடனே என்னையா அருண் பெரிய சண்டித்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கியா, ஆ தம்பி நீங்களும் இவனை இவரை பார்த்தோன்னு உங்களுக்கு பயமாக இருக்கா அப்படிங்கிறாங்க. எனக்கெல்லாம் பயம் இல்லை சார் அப்படிங்கிறாங்க. அப்போ அருண் அப்படி முறைச்சிக்கிட்டே இருக்காரு. என்ன முறைச்சிக்கிட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. சார் நான் அந்த யூனிஃபார்ம் மட்டும் போடலை அப்படின்னு சொன்னால் அந்த ப அந்த முத்து வந்து என் முன்னாடி பேசிகிட்டு இருக்க மாட்டான் அப்படிங்கிறாங்க. சார் நானும் அதான் சார் சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. அப்படியா சொல்கிறீங்க, சரி யார் தான் வீரன்னு பார்த்துருவோம் அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட மீனா, ஏன் என்ன சார் நீங்கள் நீங்களே வந்து அவங்களுக்கு குஸ்தி போட சொல்லுவாங்க போலயே அப்படிங்கிறாங்க. ஆமாம்மா, யார் வீரன் அப்படின்னு பார்த்தா தெரிஞ்சு போவோம்ல, அதுக்கப்புறம் வந்து வீரங்கிட்ட வந்து தோத்தாள் வந்து பேச மாட்டாங்களா, அதோட முடிஞ்சதில்லை அப்படிங்கிறாங்க. உடனே அந்த அவர் அந்த போ அந்த அதிகாரியும் வெறுப்பில் இருக்கிறாரு, முத்தும் அப்படி இருக்கிறாரு. சரி ரைட்டு, நீ யூனிஃபார்ம் கலத்து ஏடையா கொஞ்ச நேரத்தில் அந்த வாசலை கொஞ்ச நேரம் அடைச்சி வைங்க, யார் வீரன்னு பார்த்துருவோம் அப்படிங்கிறாங்க. உடனே மீனா ஏங்க வேண்டாங்க அப்படிங்கிறாங்க. மீனா நீ என்னை பார்த்து பயப்படுதியா அப்படிங்கிறாங்க. உங்களுக்கு பார்த்து பயப்படலைங்க, அவரும் பாவம்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அப்படி சொல்லு அப்படிங்கிறாங்க. உடனே என்ன புருஷனும் பொண்டாட்டி ரொம்ப ஓவராக பண்ணுறீங்க, டேய் நான் யார் தெரியுமா, நான் பாக்ஸிங்கில் அப்படி இப்படிங்கிறாரு. சார் எப்படி இருந்துட்டு போங்க, முதல்ல சார் சொன்ன மாதிரி யூனிஃபார்ம் கலத்துங்க அப்படிங்கிறாங்க. யூனிஃபார்ம் கலத்திட்டு பெனியனோடு வாராரு. ஒரு சாதாரண ஃபேண்ட்டு போட்டிருக்காரு. முத்தும் அவங்களும் நிற்காங்க. அந்த ஆளை சரி ஸ்டார்ட் அப்படிங்கிறாரு. முத்து எடுத்த வெளுப்பில் எம்மா எப்பாங்கிறாரு. ஒரே வாங்கு வாங்குறாரு.
முத்து வாங்கின வாங்கல நாலஞ்சு பல்லு கலந்துருது அம்மா அப்படின்றாங்க. உடனே என்னாச்சு என்னாச்சுன்னு பாருங்கள் அப்படிங்கிறாங்க. பல்லெல்லாம் நொறுங்கி போச்சு அப்படிங்கிறாரு ஏட்டையா பக்கத்தில் இருக்கிறவர். அவர் கூப்பிட்டு நேராக போய் ஆஸ்பத்திரி கொண்டு போய் சேருங்க அப்படிங்கிறாங்க. உடனே நேராக ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போயிடுறாங்க. தம்பி பார்க்க தான் உன்னைய நான் வந்து சாதாரணமாக இருக்கிற மாதிரி தெரியுது, விழுந்துட்டியே தம்பி, அவன் பெரிய பாக்ஸிங் அப்படி இப்படின்னா நீ அசால்ட்டாக இது பண்ணிட்டியே அப்படிங்கிறாங்க. சார் நான் வந்து கிராமத்தில் வளர்ந்த ஆள் சார், விவசாயம் பண்ண ஆள், எனக்கும் கொஞ்சம் வீரியம் இருக்க தானே சார் செய்யும் அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக தம்பி, சரி தம்பி பார்த்து போ, ஆனால் கோவத்தை குறைச்சிக்கோ அப்படிங்கிறாங்க. சார் இப்போ நான் கோவத்துக்கு இது பண்ணல, நீங்கள் சொன்னதுனால தான் சார் செஞ்சேன் அப்படிங்கிறாங்க. ரைட்டு, எதுனாலும் என்கிட்ட சொல்லு, என்ன உன்னுடைய ஆக்ஷன் எனக்கு பிடிச்சிருக்கு, உன்னோட ஃபோன் நம்பர் கொடுத்துட்டு போ, நான் சேவ் பண்ணிக்கிறேன் அண்ணன், என்ன என் நம்பரையும் வச்சுக்க, உனக்கு ஏதாவது ஒன்றுனா எனக்கு கால் பண்ணு, நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. சரி சார், சார் எங்கள் அண்ணன் இங்கே ஒரு பெட்டிஷன் கொடுத்துருக்கான் அப்படிங்கிறாங்க. என்ன பெட்டிஷன் அப்படிங்கிறாங்க. சார் ஒரு முப்பது லட்ச ரூபாயை ஏமாந்துட்டான் சார், ஒரு வீடு வாங்குறேன்னு சொல்லிட்டு அப்படிங்கிறாங்க. ரைட்டார் அவர் என்னென்னு பாருங்கள் அப்படிங்கிறாங்க. பார்க்குறாங்க. சார் இந்த பெட்டிஷன் தான் சார் அப்படிங்கிறாங்க. சார் ரைட்டு, ஒன்றும் பிரச்சனை இல்லை தம்பி, இவனை வந்து தேடுறதுக்குள்ள வாய்ப்புகள் இல்லாமல் இருந்துச்சு, இப்போ வீடியோ வந்திருக்கு, சரி நான் கண்டிப்பாக இது பண்ணிட்டு சொல்கிறேன், நீனும் என்கிட்ட கூடையில் ஃபோன் பண்ணி பேசு, உன்னை எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு அப்படிங்கிறாங்க. சரி சார் நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அங்கே வீட்டில் விஜயா பயங்கர தோரணையாக பேசிகிட்டு இருக்காங்க. ஏங்க இந்த முத்து வெளியே வரமாட்டான், இனிமேல் இந்த வீட்டுக்கு பிடிச்ச தொல்லெல்லாம் முடிஞ்சதுங்க, எப்படியும் ஒரு அதிகாரி மேலே கை வச்சா சும்மியோட போகிறாங்க, ரெண்டு வருஷமோ மூணு வருஷமோ ஆயுள் தண்டனையும் அங்கே தான் இருப்பான், அந்த மீனாவையும் அப்படி வீட்டோடு அனுப்பிடணுங்க அப்படின்ட்டு இருக்காங்க. உடனே அண்ணாமலை சொல்கிறாங்க, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா விஜயா, உன் பெத்த பையன் ஆ அவன் வந்து அங்கே ஸ்டேஷனுக்கு போயிருக்கான், கொஞ்சமாவது உனக்கு இதை சங்கடமாக தெரில, இப்போ நான் பரசுக்கு பேசியிருக்கேன், பரசு ஒரு வக்கீலை கூட்டிகிட்டு வீட்டுக்கு வரேன்னு இருக்கான் அப்படின்ட்டு இருக்கும்போது, அப்பாப்பா அதெல்லாம் தேவையில்லப்பா அப்படின்னு சொல்லி முத்து வீட்டுக்குள்ளே போகிறாரு. டேய் முத்து என்னடா உன்னை விட்டாங்களா அப்படிங்கிறாங்க. ஏங்க இவன் அங்கேருந்து தப்பிச்சு வந்திருப்பான்னு நினைக்கிங்க அப்படிங்கிறாங்க விஜயா. இதை கேட்ட மீனா சொல்கிறாங்க, அத்தை அவர் ஏங்க அத்தை தப்பிச்சு வரணும், அவர் என்ன தப்பாக பண்ணியிருக்காரு அப்படிங்கிறாங்க. ஆமாடி, தப்பு செய்யாமல் தானே அவனை வந்து அதிகாரிகள் கூப்பிட்டு போனாங்க, அது போக நீ உன் பாட்டில் சமைக்காமல் என் புருஷன் தான் முக்கியம்னு போயிட்ட அப்படிங்கிறாங்க. ஏ விஜயா, அவளுக்கு அவள் புருஷன் தான் முக்கியம், உன்ன மாதிரி வந்து என்னை விட்டு கொடுத்து பேச மீனா இல்லை அப்படிங்கிறாங்க. ஏங்க சமைக்கலை, இப்போ நான் இன்னும் பட்னியாக இருக்கேன் அப்படிங்கிறாங்க. ஏன் பட்னியாக இருக்கேன்னா சமைச்சு சாப்பிட தெரியாதா அப்படிங்கிறாங்க. விஜயா முழிக்கிறாங்க. அத்தை நான் சமைக்கிறேன் அப்படிங்கிறாங்க. உடனே மீனா சொல்கிறாங்க, மீனா அப்படி ஒன்றும் நீ சமைக்கணும்னு அவசியம் இல்லை, நம்ம மூணு பேருக்கு வரும்போது கடையில் சாப்பாடு வாங்கிட்டோம் வந்துட்டோம்ல, நீ பேசாமல் சாப்பிடு, அவங்களுக்கு தேவை அவங்க சமைச்சுப்பாங்க, அவங்களுக்கு அவங்க பையன் தானே முக்கியம் அப்படிங்கிறாங்க. எப்பா மனோஜ் கதையை கேட்டியாப்பா அப்படின்னு சிரிக்கிறாங்க. என்னடா அப்படிங்கிறாங்க. போலீஸ்காரருக்கு வாயில் வந்து என்னமோ சொன்னான்பா காற்றுல அப்படிங்கிறாங்க. என்னடா சொன்னான் அப்படிங்கிறாங்க. என்ன சொன்னான்னு தெரிலப்பா, குசு குசுன்னா டபார்னு பார்த்தா டபார் டபார்னு வாங்குதாங்க அவனை, வாரவரும் போகிறவரும் வாங்குதாங்க, கிட்டத்தட்ட நாலஞ்சு பேர் வாங்கியிருப்பாங்க அப்படிங்கிறாங்க. என் மனோஜ் மேலே எப்படி கை வைப்பாங்க, நான் விடவே மாட்டேன் அப்படிங்கிறாங்க. அவன் என்ன சொன்னான்னு தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு முத்து கேட்குறான். எனக்கு எப்படி தெரியும் அப்படிங்கிறாங்க. எனக்கும் தெரில, அவன் வில்லங்கமாக எதுவும் சொல்லியிருக்க போகிறான், நீங்கள் போய் எதுவும் கேட்டால் சரி வராது அப்படிங்கிறாங்க. எது எது சொன்னான்னே அவன் மேலே கை வச்சது தப்பு, நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக ஃபோன் எடுக்கிறாங்க. ஃபோன் எடுத்து ஸ்ருதி அம்மாவுக்கு பேசுகிறாங்க. சம்மந்தி நான் என்னார் பேசுகிறேன், மனோஜ் வந்து பிஸ்னஸ் தானே பண்ணுறான், எவ்வளோ நல்லா படிச்சிருக்கான் அப்படிங்கிறாங்க. ஆமாம் சம்மந்தி, அதுக்கு அதில் என்ன குழப்பம் அப்படிங்கிறாங்க. அவங்க முப்பது லட்ச ரூபா காணலைன்னு சொல்லி பெட்டிஷன் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறாங்க. முப்பது லட்சத்தை காணோமா, சரி அந்த முப்பது லட்சத்தை காணோம்னு சொல்லி பெட்டிஷன் கொடுத்த இடத்துல போய் என்னத்தையோ சொல்லியிருப்பாங்க உங்களுக்கு, அதுக்கு மனோஜ் மேலே கை வச்சுருக்காங்க சம்மந்தி, இதை நம்ம சும்மா விடக்கூடாது அப்படிங்கிறாங்க. அப்படியா, சரி நான் அங்கே பேசுகிறேன், பேசிவிட்டு உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் வந்து அப்போ போங்க ஸ்டேஷனுக்கு அப்படிங்கிறாங்க. சரி சம்மந்தி அப்படிங்கிறாங்க. எங்கள் சுருதி அம்மா இதான் ஒரு வாய்ப்பு, மனோஜை பொறுத்து விடுவோம் ஆ அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கி அங்கங்கே என்னென்ன சொல்ல முடியுமோ அதெல்லாம் சொல்லி முடிச்சிருந்தாங்க கமிஷனர்கிட்ட. எப்படியா இருக்குது இந்த சூழ்நிலையில் முத்து எப்பா ஆள் வந்து இங்கே வந்தானா அப்படின்னு இருக்கும்போது பின்னாடியே மனோஜ் வராங்க. பின்னாடி மனோஜ் வரையில் விஜயா பார்க்குறாங்க, முகம் ரொம்ப வீங்கியிருக்கு. என்னடா இப்படி வீங்கியிருக்கு அப்படிங்கிறாங்க. நாலஞ்சு பேர் வாங்கினா இவங்க தானே செய்யும் அப்படிங்கிறாங்க. அப்படி என்னடா சொன்னேன் அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. டேய் என்னடா சொன்னேன், இப்போ நம்ம சம்மந்திட்ட பேசியிருக்கோம், கொஞ்ச நேரத்தில் அவங்க மேலே பெட்டிஷன் கொடுத்து அவங்கள அவங்கள என்ன பண்ணதான் பாரு அப்படிங்கிறாங்க. ஆமாம் அவங்கள சும்மா விடக்கூடாது அப்படிங்கிறாங்க. சம்மந்தி என்னை கொஞ்சம் நேரத்தில் பேசணுன்னு இருக்காங்க. ரோஹிணி நீ இருந்துமாமா இப்படி பண் இப்படி பண்ணிட்டாங்க அப்படிங்கிறாங்க. ரோஹிணி ரொம்ப கோவமாக ரூமுக்குள்ளே போகிறாங்க. டேய் அப்படி என்ன தான்டா சொன்னேன் அப்படின்னுட்டு இருக்காங்க. உடனே முத்து கூப்பிட்றாரு. டேய் நானாவது வாங்கிடுவேன் வாங்கிடுவேன்னு சொல்லுவான் சொல்லுவேன், என்ன பெருசாக பேசுவேன், அங்கே வசமாக வாங்கிக்கிட்ட போல் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டால் மனோஜ் என்னடா நீ அங்கேருந்து தப்பிச்சு வந்துட்டியா அப்படிங்கிறாங்க. நான் ஏன்டா தப்பிச்சு வரணும் அப்படிங்கிறாங்க. இல்லையே நீ ஸ்டேஷனில் உன்னை உட்கார வச்சுருந்தாங்களே, எதுக்கு நீ வந்த அப்படிங்கிறாங்க. உன்னை தான் கூட்டி வர சொன்னாங்க, அதான் வந்தேன் அப்படிங்கிறாங்க. என்னை ஏன்டா கூட்டி வர சொல்ல போகிறாங்க அப்படிங்கும்போது முத்து சொல்கிறாரு அண்ணா அண்ணாமலைக்கிட்ட, எப்பா பணத்தை கண்டுபிடிச்சிட்டு உங்களுக்கு ஃபோன் பண்ணுன்னு சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறாங்க. டேய் எங்கள் பணத்தை எங்களுக்கு வாங்க தெரியும்டா அப்படிங்கிறாங்க. ஆமாம் ஆமாம் வாங்க தெரிஞ்சு தானே ஸ்டேஷனில் வாங்கி கட்டினேன் அப்படிங்கிறாங்க. முத்து உங்களுக்கு தேவையில்லாத வேலை, எங்கள் பணத்தை நாங்கள் மீட்டதுக்கு என்ன என்னமோ செஞ்சுக்கிடுவோம் அப்படிங்கிறாங்க. நீங்கள் செய்கிறத தான் நான் பார்த்துட்ருக்கேனே, ரொம்ப சூப்பராக செய்கிறீங்க அப்படிங்கிறாங்க. உடனே மீனா சொல்கிறாங்க, ஏங்க நம்மளுக்கு தேவையில்லை, வாங்க முதல்ல சாப்பிடுவோம் அப்படிங்கிறாங்க. உடனே அண்ணாமலையும் சொல்கிறாங்க, ஆமாப்பா நம்ம சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேர் சாப்பிட்றாங்க. இங்கே மனோஜுக்கு சரியான வயிறு பசி. ஏம்மா இன்றைக்கி சாப்பாடு என்னது அப்படிங்கிறாங்க. நானே இங்கே ஒன்றும் ஆக்கலன்னு இருந்துகிட்டு இருக்கேன், சாப்பாடு என்னவா அப்படின்னுட்டு இருக்காங்க. ஏம்மா அந்த மீனா சமைக்க வேண்டியதானே அப்படிங்கிறாங்க. அவள் தான் அவள் புருஷன் வந்து ஸ்டேஷனுக்கு போனோன்னே பின்னாடியே போயிட்டாளே அப்படிங்கிறாங்க. ஆ வந்துட்டாளா எப்போ சமைக்க சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. உடனே முத்து சொல்கிறார், ஆமாடா என் பொண்டாட்டி வேலைக்காரி இல்லை, இங்கே சமைக்கணுன்னா சமைக்கணும், ஆ அதுக்கு என்ன அவள் நீ வச்சு இங்கே வச்சாளா, நாங்கள் சாப்பிட்டாச்சு சரியா, சாப்பிட்டுட்டு மதியம் நாங்கள் வந்து வேலைக்கு போயிடுவோம், கடையிலேயே மதியம் சாப்பிட்டுப்போம், அப்பாவுக்கு யூனியனில் மீட்டிங்கு, அப்பா போயிடுவார், சரிதானா, நீங்கள் சமைச்சு சாப்பிட்டுக்கோங்க அப்படிங்கிறாங்க. மீனாவும் அதை மாதிரி சாப்பிட்டுட்டு பூவெல்லாம் எடுத்துக்கிட்டு வியாபாரத்துக்கு கிளம்பிடுறாங்க. விஜயாவுக்கு சரியான கடுப்பு, வயிறு பசினா தாங்கலை. ரோகிணி ஒரு உப்புமாவாவது போடுமா அப்படிங்கிறாங்க. உப்புமா போட போகிறாங்க, ரவையை வறுக்காமல் போட்டுருந்தாங்க. குழச்சி குழு குழுன்னு ஒரு மாதிரி ஆக்கி வச்சுருக்காங்க. என்ன ரோகிணி பண்ணி வச்சுருக்க, ரவையை வறுத்தியா வறுக்கலையா அப்படிங்கிறாங்க. அத்தை வறுக்கணுமோ அப்படிங்கிறாங்க. நல்ல ஆள், எனக்கு ஒன்றும் வேண்டாம் அப்படிங்கிறாங்க. இங்கே பார்வதி வீட்டில் போய் சாப்பிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லி பார்வதி வீட்டுக்கு கிளம்புறாங்க. இங்கே மனோஜுக்கு சரியான வயிறு பசி.
ரோகிணி இப்படி இருந்தால் எப்படி நம்ம கடைக்கு எப்படி போகிறது சாப்பிட்டு அப்படிங்கிறாங்க. மனோஜ் பேசாமல் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிடுங்க அப்படிங்கிறாங்க. அப்போ இது வேஸ்ட்டு தானே அப்படின்னு சொல்லிட்டு ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறாங்க. ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி சாப்பிட்றாங்க. இங்கே விஜயா வந்து பார்வதி வீட்டில் போய் நல்லாவே சாப்பிட்றாங்க. சாப்பிட்டுட்டு சம்மந்தி நீங்கள் கேட்டிங்களா அப்படிங்கிறாங்க. கேட்டேன் சம்மந்தி, நீங்கள் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நீங்கள் ஸ்டேஷனில் போய் ஒரு பெட்டிஷன் கொடுங்க, அவங்க ஒரு அஞ்சு மணிக்கு மேலே தான் வருவாங்க, நீங்கள் அஞ்சு மணிக்கு மேலே ஒரு போய் பெட்டிஷனை மட்டும் கொடுத்துருங்க, நான் அமைதியை பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. சரி சம்மந்தி அப்படிங்கிறாங்க. இங்கே ப இங்கே நடனம் படிக்கிறதுக்கு அவங்க அந்த சிந்தாமணி வந்துடுறாங்க. சிந்தாமணி மாஸ்டர் என்னங்க அப்படின்னு சொல்லி மறுபடியும் தாம்பளத்தில் பழம் நகைலாம் நகைலாம் வச்சு கொடுக்குறாங்க. என்னங்க தங்க நகை வச்சு தரீங்க அப்படிங்கிறாங்க. இல்லை, இப்படி ஒரு மாஸ்டர் கிடைக்க நான் கொடுத்து வச்சுருக்கணும், அதான் உங்களுக்கு பிடிச்சமான ஒரு தோடு வாங்கிட்டு வந்திருக்கேன், இதை போட்டுக்கிடுங்க தற்சமயத்துக்கு, நீங்கள் என்ன அரங்கேற்றம் மட்டும் பண்ணது மாதிரி பண்ணி விடுங்க, உங்களுக்கு பத்து பவுனில் செயின் போட்டுருந்தேன். பத்து பவுன்லையா? ஆ நான் பண்ணிடுறேன் பண்ணிடுறேன் அப்படிங்கிறாங்க. மாஸ்டர் நான் அது போக மாதம் மாதம் உங்களுக்கு நான் ஐயாயிரரூவா தந்துடுறேன், நீங்கள் ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு ஐயாயிரமா, ரொம்ப சந்தோஷம், உங்களுக்கு நான் சூப்பராக பண்ணி தந்துடுறேன் அப்படி இப்படிங்கிறாங்க. ஆமாம், உங்கள் மருமக மீனா நல்லா இருக்காங்களா அப்படிங்கிறாங்க. அவளை பற்றி ஏன் கேட்குறீங்க, ரொம்ப கடுப்பாக இருக்குது, அவன் புருஷனுக்கு ஒரு பிரச்சனைன்னு சொல்லி ஸ்டேஷனுக்கு போ பின்னாடியே போயிட்டா சமைக்காமல் அப்படிங்கிறாங்க. அப்போது உங்கள் பையன் வந்து சேட்டை பண்ணுறவரா அப்படிங்கிறாங்க. அவனை நான் பையனாகவே ஏற்றுக்கல அப்படிங்கிறாங்க. ஓ, உனக்கு மகனும் ஆகாது மருமகளும் ஆகாதா, அப்போ தான் ஒன்றும் பிரச்சனை இல்லை போலயே, என்னென்னாலும் பண்ணலாம் போலயே அப்படின்னு சொல்லிட்டு சரி அவங்க டெக்கரேஷன் வேலைலாம் எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறாங்க. அது ஒன்று தான் குறை, ஏற்கனவே பூ கட்டிக்கிட்டு இருந்தா ம் அப்பவுமே ஒழுங்காக சமைக்க மாட்டா, இப்போ டெக்கரேஷன் வேலை செய்தான் அது செய்தான் இது செய்தான் சுத்தமாக பண்ண மாட்றா, அந்த வேலையை எப்படியாவது ஓய்க்கணும் அப்படிங்கிறாங்க. உடனே ரைட்டு, இதுக்கு நம்ம மாஸ்டர் வச்சே பண்ணிடலாம், இந்த விஜயா போதும் போலயே, நம்மளே ஒன்றும் பண்ண வேண்டாம், டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்க மூலப்பொருளை வந்து நீங்கள் ஓவாச்சி விட்ருங்கன்னா ஓவாச்சி விட்டா முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்கு நினைக்கிறாங்க. சரி சம்மந்தி நம்ம கிளாஸ் ஆரம்பிப்போமா அப்படிங்கிறாங்க. வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே மாடியில் கூப்பிட்டு போய் நடனத்துக்கு சொல்லிக் கொடுக்காங்க. அவன் சொல்லிக் கொடுக்கும்போது அங்கே மற்ற உள்ள ஸ்டூடெண்ட்லாம் பார்க்குறாங்க, இவங்க இவ்வளோ வயசாகிட்டு இவங்க கற்றுக்கிட்டு என்ன செய்ய போகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. உடனே மாஸ்டர் சொல்கிறாங்க, இவங்களுக்கு இந்த வயசுலேயும் கலை மேலே உள்ள தாகம் இருக்குது, அது போக என் திறமையை புரிஞ்சுட்டு வந்திருக்காங்க, இவங்களும் இன்னும் உங்க கூட தான் நடனம் கற்றுப்பாங்க அப்படிங்கிறாங்க. மாஸ்டர் இவங்களுக்கு தனியாக சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்லுங்க தீ தீபன். ஏன் அப்படிங்கிறாங்க. இல்லை நாங்கள்லாம் கொஞ்சம் வயசுக்காரங்க, அவங்க வயசுக்கு மூத்த ஆள், அவங்க எங்களுக்கு ஒத்து போகுமா அப்படிங்கிறாங்க. அழகாக ஒத்து போகும், நானும் உங்களை மாதிரி யூத் தான் அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிறாங்க. உடனே விஜயா வந்து சரி ரைட்டு கொஞ்ச நேரம் ஆடிட்டு ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெஸ்ட் எடுக்கும்போது, மாஸ்டர் இந்த தோடு உங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்குது, அடுத்தாப்புல உங்களுக்கு வந்து ரெண்டு ஜோடி வளையல் வாங்கி தரேன் நாளைக்கு அப்படிங்கிறாங்க. ரெண்டு ஜோடி வளையல் நாளைக்கே வாங்கி தரீங்களா அப்படின்னு சொல்லி வாயை பொளக்குறாங்க. இனி என்ன நடக்கும் இந்த விஜயா வீட்டில்? விஜயா இந்த சிந்தாமணி சொல்ல கேட்டுக்கிட்டு இனி என்னெல்லாம் செய்வாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.